Hi நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ஒரு இயற்கை அற்புதம் பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் வேப்ப எண்ணெய். நம்ம முன்னோர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு மருந்து தாங்க இந்த வேப்பெண்ணெய். நம்ம வீட்டில் இருக்கிற சிறிய பிரச்சனைகள்லேருந்து பெரிய நோய்கள் வர எல்லாவற்றுக்கும் இது ஒரு இயற்கையான தீர்வுன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த வேப்பெண்ணெயோட நன்மைகள் என்னென்ன, இதில் ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, இது யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த வேப்பெண்ணெய் அப்படின்னா என்ன, அதை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். வேப்ப மரத்தோட விதைகள்லேருந்து பெறப்படுறது தான் இந்த எண்ணெய். இதோட விதைகளை உலர்த்தி நசுக்கி அதோட சாறை தான் நம்ம எடுத்து அதன் மூலமா உருவாக்குற எண்ணெய் தான் இந்த வேப்பெண்ணெய். இது மஞ்சள் நிறத்தோட கொஞ்சமா கடுமையான வாசனையோட இருக்கும். இந்த வாசனையை தான் இதோட மருத்துவ சக்தியோட அடையாளம்னு சொல்லலாம். இது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. வேப்ப எண்ணெயில உள்ள ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி வைரல் தன்மைகள் நம்ம உடலை நோய்களிலிருந்து காப்பாற்றும். சின்ன அளவு வேப்பெண்ணெய் நீர்ல கலந்து உடல்ல தடவினீங்க அப்படின்னா சளி, காய்ச்சல், தோல் நோய்களை குறைக்கலாம். தோல் நலத்திற்கான அற்புதமா செய்யுது. முகப்பரு, புள்ளி, சிரங்கு, ஈச்சிங் போன்ற தோல் பிரச்சனைகளுக்கு வேப்பெண்ணெய் சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். வேப்பெண்ணெயோட கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் கலந்து தினமும் நைட்ல தடவினீங்க அப்படின்னா முகம் பளபளப்பாகும். பல்லோட ஆரோக்கியத்துக்கு முக்கிய நன்மைகளை பயக்குது. வேப்பெண்ணெய் ஒரு இயற்கை மவுத் வாஷ்னு கூட சொல்லலாங்க. இது பல் ஈறுகளை வலுப்படுத்தி வாயு வாசனையை நீக்குது. நரம்பு மற்றும் மூட்டு வலிக்கு நிவாரணியா பயன்படுத்துது. வேப்பெண்ணெயை கொஞ்சளவு சூடாக்கி வலி உள்ள இடத்துல தடவினோம் அப்படின்னா வலி மற்றும் வீக்கம் குறையும். குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஒரு சொட்டு வேப்பெண்ணெய் வெந்நீர்ல கலந்து காலையில குடிச்சு வந்தோம் அப்படின்னா உடல்ல இருந்து நச்சுக்களை வெளியேற்ற முடியும். முடி உதிர்வை தடுக்குது. வேப்பெண்ணெய் தலைமுடி வேர் வலுவாக செய்யுது. இது தலைச்சொட்டு வறட்சியை நீக்கி முடி அடர்த்தியா வளர உதவியா இருக்குங்க. இந்த வேப்ப எண்ணெயோட எள்ளெண்ணெயை கலந்து வாரம் ஒரு முறை தலையில தடவினோம் அப்படின்னா பொடுகை முற்றிலுமா மறைக்கும். இந்த வேப்ப எண்ணெயில இருக்கிற வைட்டமின் இ மற்றும் ஃபேட்டி ஆசிட் ஆகியவை நிறைஞ்சிருக்கிறதால முடி மென்மையாகவும் ஒளி வீசும் வகையிலையும் மாறும். முடி வேருக்கு ஊட்டச்சத்து மாதிரி இது பயன்படுது. இந்த வேப்ப எண்ணெயை நம்ம மசாஜ் எண்ணெயா பயன்படுத்தலாம். இதனால ரத்தம் சீராக ஓட்டமாகும். பூச்சிக்கடியில மருந்தா பயன்படுத்தலாங்க. இதனால அரிப்பு குறையும். ஒரு சில இடங்கள்ல பூச்சி விரட்டும் மருந்தாகவும் இதை பயன்படுத்துறாங்க. நம்ம வீட்டுல கூட இதை நம்ம தெளிச்சு பயன்படுத்தலாம். இந்த வேப்ப எண்ணெய் அளவுக்கு அதிகமான விஷமா மாறலாங்க. வேப்ப எண்ணெயை அதிகமா உட்கொள்றது ஆபத்தானது. கல்லீரல் பிரச்சனை ஏற்படுத்தலாம். கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்கிறது சிறந்தது. இது கருப்பை உறுதி தன்மையை பாதிக்கக்கூடும். குழந்தைகளுக்கு உட்கொள்ளக்கூடாது. வெளிப்புறமா மட்டும் பயன்படுத்தலாம். வேப்ப எண்ணெய் எப்படி பாதுகாப்பா பயன்படுத்தலாம் தெரியுமா? தினமும் கொஞ்சம் துளி மட்டும் பயன்படுத்துறது நல்லது. தேங்காய் எண்ணெயோட கலந்து பயன்படுத்துறது சிறந்தது. பயன்படுத்திய பின்னாடி கைகளை நன்றாக கழுவுறது நல்லது. இந்த வேப்ப எண்ணெய் ஒரு இயற்கை மருந்து மாதிரி தாங்க. சரியாக அளவாக பயன்படுத்தினோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம், அழகு, நோயற்ற வாழ்க்கை கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் சொன்னது மாதிரி வேப்பம் இருந்தால் வீடு மருத்துவமனையாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்களுடைய அனுபவத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் யாருடைய கமெண்ட் வரும்னு பார்க்கலாம்.